தமிழக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு ஏற்கனவே அளித்திருந்த மூன்று ஆண்டு சிறை தண்டனைக்கு தற்போது தடை இல்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழக அரசு நான்கு வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதுகுறித்து நமது டெல்லி செய்தியாளர் சுசித்ராவிடம் பேசலாம். வணக்கம் சுசித்ரா, சொல்லுங்க, தமிழக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு அளித்த மூன்று ஆண்டு சிறை தண்டனை தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
தமிழக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள் சார்பில் தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனு மீதான இடைக்கால உத்தரவை தற்பொழுது உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. குறிப்பாக அதாவது கலவரத்தின் கலவரத்தின் தொடர்புடைய வழக்கில் பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு தமிழகத்தினுடைய சிறப்பு நீதிமன்றமானது மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விடுத்து உத்தரவிட்டிருந்தது. அந்த உத்தரவிற்கு எதிராக பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவினை விசாரணைக்கு ஏற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகோய் அமர்வு அதாவது balakrishna reddy அவர்களுக்கு மூன்று அளிக்கப்பட்டுள்ள மூன்று வார சிறை தண்டனைக்கு தடை விதிக்க தற்பொழுது உச்ச மறுப்பு தெரிவித்து இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு தமிழக அரசு மற்றும் எதிர்மனுதாரர்கள் நான்கு வார காலங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அதன் பிறகு தமிழக அரசு சார்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அந்த பதில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு அதன் மீதான விசாரணை ஆனது மீண்டும் தொடரும் என்ற ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் தற்பொழுது பிறப்பித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற கலவரத்தில் தொடர்புடையதாக balakrishna reddy அவர்களுக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனையானது எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களுடைய வழக்குகளை மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றமானது அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி உத்தரவை கடந்த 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 ஆண்டு பிறப்பித்திருந்தது. அந்த உத்தரவிற்கு எதிராக தான் balakrishna reddy அவர்கள் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கானது மேல்முறையீட்டு மனுவாக தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதன் மீதான விசாரணை தான் இரண்டு மாத அதாவது இரண்டு வார கால தாமதத்திற்கு பிறகு தற்பொழுது தலைமை நீதிபதி அமர்வு முன்பாக வந்தது. அப்பொழுதுதான் சிறை தண்டனைக்கு அதாவது சிறப்பு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ள சிறை தண்டனைக்கு தடை விதிக்க முடியாது என்ற ஒரு கருத்தை உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. மேலும் balakrishna reddy இந்த வழக்கில் நேரில் ஆஜராவதிலிருந்து கூடுதலாக அவகாசம் வழங்கியும் தற்போது உச்சநீதிமன்றமானது உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது.
சிறப்பு நீதிமன்றம் அளித்த மூன்று ஆண்டு சிறை தண்டனைக்கு தடை விதித்து தற்பொழுது உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் நான்கு வாரங்களுக்குள் தமிழக அரசு இந்த பதிலளிக்க உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி சுசித்ரா.